வணக்கம் பிள்ளைகள். இன்றைய தினம் கேஆர் எடுகேஷன் மூலமாக தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் பகுதி ஒன்று வினாவிற்கு வரக்கூடிய ஒரு வினா, தூண்களின் எண்ணிக்கை தொடர்பான வினா. நாங்கள் நேரடியாக வினாக்குள் போவோம். சதுர வடிவான காணி ஒன்றில் சம இடைவெளிகளில் தூண்கள் நான்கு புறமும் நடப்பட்டுள்ளன. ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது ஐந்து தூண்கள் தெரிந்தன எனின் மொத்த தூண்கள் எத்தனை? இந்த வினாவுக்கு இரண்டு படிமுறைகளில் நாங்கள் விடையை கண்டுகொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், சதுர வடிவ காணி என்னும் போது நான்கு பக்கங்கள் இருக்கின்றன. ஆகவே ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது ஐந்து தூண்கள் எனின் நான்கு பக்கங்களின் இருந்து பார்க்கும்போது எத்தனை தூண்கள் என்று கண்டுகொள்ள வேண்டும் முதல். அவ நான்கு தர ஐந்து இருபது தூண்கள். இங்கே பெறப்பட்ட விடையிலிருந்து நான்கு தூண்களை கழிக்க வேண்டும். அதாவது ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது ஐந்து தூண்கள் எனும் போது நான்கு மூலைகளிலும் வருகின்ற தூண்கள் நாலு தடவைகள் மேலதிகமாக எண்ணப்படும். இதனாலே நாங்கள் நான்கு என்ற எண்ணை கழிக்க வேண்டும். அவ்வாறு கழித்து வருகின்ற விடையே அந்த காணியை சுற்றி நடப்பட்டுள்ள மொத்த தூண்களின் எண்ணிக்கையாக கொள்ளப்படும். எனவே இருபதிலிருந்து நான்கை கழிக்க வேண்டும். இருபதிலிருந்து நான்கு கழித்தால் விடை பதினாறு. ஆகவே இந்த வினாவுக்குரிய விடை பதினாறாக அமைகின்றது. ஓகே, இது சதுர வடிவ காணி ஒன்றின் தூண் எண்ணிக்கை காணல் தொடர்பான விடயம். அடுத்து இன்னொரு வினாவை காண்போம்.